அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கு குரு நட்சத்திர சார பெயர்ச்சி பலன்கள் காணலாம். வருகின்ற குரோதி வருஷம் ஆவணி மாதம் 1ஆம் தேதி ராகு உத்திரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்திலிருந்து 3ஆம் பாதத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே மாதிரி கேது பகவான் அஸ்த நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலிருந்து 1ஆம் பாதத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். ஆவணி மாதம் 2ஆம் தேதி கும்பராசியில் சதய நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து சனி பகவான் 2ஆம் பாதத்திற்கு பெயர்ச்சியாகி பின்னோக்கி வக்கரகதியில் வருகிறார். நாம் ராஜ கிரகங்களில் முக்கியமாக குரு நட்சத்திர சார பெயர்ச்சி பலன் தான் காணப்போகிறோம். 2024 வருடம் ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி முதல் இந்த வருடம் முடியும் வரை செவ்வாய் பகவானுடைய மிருகசீரிச நட்சத்திரத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி புரட்டாசி மாதம் 29ஆம் தேதியிலிருந்து குரு வக்கரமாகி ரோகிணி நட்சத்திரம் 3ஆம் பாதம் வரை பின்னோக்கி வந்துட்டு நேர்கதியில் முன்னோக்கி செல்வார். குரு பகவான் செவ்வாய் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது மகர ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் கிடைக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. குருபகவான் கோச்சாரத்தில் 2, 5, 7, 9, 11ஆம் வீடுகளில் வரும்போது அந்த ராசிக்காரர்களுக்கு எவ்வளோ கடன் இருந்தாலும் பழைய பாக்கி இருந்தாலும் அதெல்லாம் கட்டி தன்னுடைய வேலை, தன்னுடைய தொழில், ப்ரமோஷன், பதவி உயர்வு, நல்ல சம்பளம், நல்ல வருமானம் பெற்று குடும்பத்தில் சந்தோஷம் மகிழ்ச்சி நிலைத்திருக்கிற மாதிரி, குடும்பத்தில் சுபகாரியங்கள் செய்கிற மாதிரி அனைத்து வசதி வாய்ப்புகளையும் குருபகவான் செய்து கொடுப்பார். குருபகவான் பணம், பெரும்பணம் கொடுக்கக்கூடியவர், தங்க நகை கொடுக்கக்கூடியவர், மதிப்பு மரியாதை சுப நிகழ்ச்சியை கொடுக்கக்கூடியவர், சுப தேவையை பூர்த்தி செய்யக்கூடியவர் குருபகவான். பணம் தேவைக்கு மீறி நமக்கு வரும்போது வீடு கட்டலாம், நிலபுல சொத்துக்கள் வாங்கலாம், நகை ஆபரணம் எடுக்கலாம், கடனை கட்டலாம். வசதி வாய்ப்பு உயரும்போது வசதி நமக்கு கூடினால் பெயர், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்தெல்லாம் தானாக நம்மளை தேடி வரும். முதலில் பணம் வர வேண்டும். அந்த பணத்தை கொடுக்கக்கூடியவர் தான் இந்த குரு. பணம் வரக்கூடிய வழி மகர ராசி என்பதற்கு இனிமேல் உண்டு. செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது மகர ராசி என்பதற்கு கடந்த 2 ஆண்டு காலமாக விவசாயத்தில் பெரும்பாலும் நீங்கள் போட்ட முட்டுவலி செலவை எடுத்திருக்க முடியாது. அரையும் குறையுமான வெள்ளாமை தான் வந்திருக்கும். செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது ஆவணி மாதம் 3ஆம் தேதி முதல் மகர ராசி அன்பர்களுக்கு விவசாயம் செழிக்கும். பயிர் நல்லா செழித்து வளர்ந்து நல்ல மகசூல் கொடுக்கும். இதுவரை பார்த்திங்கன்னா 5வது வீட்டிலே சூரிய நட்சத்திரத்திலும் சந்திரபகவான் நட்சத்திரத்திலும் குரு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது பெரும்பாலும் உங்களுக்கு மனக்குழப்பம், கஷ்டம் குறையாத நிலை தான் மகர ராசி என்பதற்கு இருக்கும். ஆவணி மாதம் 3ஆம் தேதி முதல் மகர ராசிக்கு 4ஆம் வீட்டிற்கும் 11ஆம் வீட்டிற்கும் அதிபதியான செவ்வாய் நட்சத்திரத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது ஆவணி மாதம் 10ஆம் தேதி மகர ராசிக்கு 6வது வீட்டிலே செவ்வாய் சஞ்சாரம் செய்வார். மங்களக்காரகன் 6வது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது சத்ரு ஜெயம், பகை ஒடுங்கும். உங்களுக்கு நோய் நொடி தொந்தரவு இருந்தால் நோய் நொடி தொந்தரவுகள் நீங்கும். நிலபுல சொத்துக்கள் வழியில் வழக்கு வில்லங்கம், கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா அந்த சட்ட சிக்கல் நீங்கும். பூர்வீக சொத்து பத்திரங்களை பேங்கில் அடமானம் வைத்து கடன் பெற்றவர்கள் ஆவணி மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு அந்த கடனை கட்டிட்டு பூர்வீக சொத்து பத்திரங்களை வாங்கிட்டுலாம். இந்த குரோதி ஆண்டு இறுதி வரை செவ்வாய் மிதுனம் கடகராசியில் தான் சஞ்சாரம் செய்ய போகிறார். இது மகர ராசி என்பதற்கு பலம் மேல் பலம். குரு பார்வையும் இருக்கிறது, குரு அருளும் இருக்கிறது. சுகஸ்தானாதிபதி நல்ல நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது மகர ராசி அன்பர்கள் ஆவணி மாதம் 10ஆம் தேதி முதல் ஆவணி 2ஆம் தேதி முதலே உங்களுக்கு நல்ல மாற்றம். ஆவணி மாதம் 10ஆம் தேதி முதல் மகர ராசி அன்பர்களுக்கு விவசாயம் செழிக்கும். ஆடு மாடு கால்நடை கோழி உபய வருமானம் சிறப்பு. ஒரு வேலையில் இருக்கக்கூடியவர்கள், தனியார் துறையோ கவர்மெண்ட்லேயோ அரசு வேலையிலையோ இருக்கக்கூடியவர்கள் உயர் பதவி, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன், பணம் வரக்கூடிய வழி கண்டிப்பாக உண்டு. அல்லது நீங்கள் யார்கிட்டயாச்சும் பணம் கொடுத்து வராமல் இருந்துச்சுன்னா அந்த கொடுத்த பணம் திரும்ப வரும். நகை ஆபரணம் பேங்கில் அடமானம் வச்சு கடன் வாங்கினவர்கள் கடனை கட்டிட்டு மீட்டு நகையை வாங்கிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. புதிய தங்க நகை ஆபரணம் எடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்க்கும்போது ஆவணி மாதம் 3ஆம் தேதி முதல் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி உங்கள் மகன் மகள் பிள்ளைகள் திருமண வயதில் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு வரன் பார்க்கும்போது அவர்களுக்கு திருமணம் நடக்கும். ஆவணி மாதம் 3ஆம் தேதி முதல் பெரிய அளவு மகர ராசி என்பதற்கு பிரச்சனைகள் குறைகிறது. குருபலன் மகர ராசி என்பதற்கு முழுமையாக அற்புதமாக கிடைக்கிறது. இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். தடைபட்டு கொண்டிருந்த திருமணம் நடக்கும். திருமண தோஷம் நிவர்த்தி ஆகிறது. குடும்பத்தில் மங்கள காரியங்கள் நடக்கப் போகிறது. இனி பண கஷ்டம் மன கஷ்டம் மகர ராசி என்பதற்கு தீரப்போகிறது. பண நகை சொத்து சேர்க்கை மகர ராசி என்பதற்கு ஏற்பட போகிறது. கோச்சாரத்திலே ஐந்தாவது வீட்டிலே குருபகவான் வரும்போது பூர்வீக சொத்துக்கள் பல வருடமாக பாகப்பிரிவினை செய்ய முடியாமல் அண்ணன் தம்பியிடம் பங்காளியிடம் ஒரே பிரச்சனையாக இருக்குது. பூர்வீக சொத்துக்களை பாகப்பிரிவினை செய்ய முடியாதவர்கள் ஆவணி மாதம் 3ஆம் தேதிக்கு பிறகு முயற்சி செஞ்சிங்கன்னா அண்ணன் தம்பி பங்காளிகள்லாம் ஒற்றுமையாக வருவாங்க. பூர்வீக சொத்துக்கள் பாகப்பிரிவினை செய்யக்கூடிய வாய்ப்பு மகர ராசி அன்பர்களுக்கு உண்டு. மகர ராசிக்கு விரயத்திற்கு மூன்றாம் வீட்டிற்கு அதிபதியானவர் குரு. இப்போ மூன்றாவது வீட்டிலே ராகு சனி பகவானுடைய உத்திரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் மாதத்திலே சஞ்சாரம் செய்யும்போது உங்கள் முயற்சிகள் உங்களுக்கு கை கொடுக்கும். நீங்கள் முயற்சி எடுக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே இரண்டாவது வீட்டிலே ராகு நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலே சனி வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார். மகர ராசி என்பர்கள் குடும்ப உள் விவகாரங்களை, உங்கள் குடும்பத்தில் 1008 பிரச்சனை இருக்கும், அதை வெளியில் யார்கிட்டையும் பேசாதீங்க. மகர ராசி என்பர்கள் வெளிப்படையாக நீங்கள் வெளிநபர்களிடம் பேசும்போது அதுவே உங்களுக்கு பிரச்சனையாக வருகிறது. என்னுடைய அனுபவத்தில் நான் பார்க்கும்போது வெளிப்படையாக குடும்ப உள் விவகாரங்களை நீங்கள் வெளியில் யார்கிட்டையாச்சும் பேசும்போது நண்பராக இருந்தாலும் சரி எதிரியாக இருந்தாலும் சரி உங்களுடைய குடும்ப ரகசியங்கள் மற்றவர்கள் காதுக்கு போச்சுன்னா அதுவே உங்களுக்கு பிரச்சனையாக வருகிறது. இது என்னுடைய அனுபவத்தில் பார்த்த உண்மை. அதனால் குடும்ப உள் விவகாரங்களை மற்றவர்களிடம் வெளியில் யார்கிட்டையும் பேசாதீங்க. ஆவணி மாதம் 3ஆம் தேதி முதல் மகர ராசி என்பர்கள் வேலை தேடிக்கொண்டிருப்பவர்கள் வேலை தேடுங்க, முயற்சி செய்யுங்க, வேலை கிடைக்கும். ஆவணி மாதம் 3ஆம் தேதிக்கு பிறகு குலதெய்வ வழிபாடு செய்யலாம். குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஆவணி மாதம் 3ஆம் தேதிக்கு பிறகு ஆன்மீக சுற்றுலா, நீங்கள் விரும்பிய கோயிலுக்கு, இஷ்ட தெய்வ கோயிலுக்கு போயிட்டுருக்கக்கூடிய வாய்ப்பு மகர ராசி என்பதற்கு வருகிறது. கோச்சாரத்திலே ஐந்தாவது வீட்டிலே குருபகவான் வரும்போது மகர ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். திருமணம் செய்து ஓரிரு வருட காலம் புத்திரபாக்கியங்களுக்கு புத்திரபாக்கியம் உண்டு. புதிய வீடு கட்டுறது, புதிய வண்டி வாகனங்கள் வாங்கிறது, நகை எடுப்பது, ஏராளமான பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புலாம் வரும். உங்களுடைய விவசாய நிலத்திற்கோ நீங்கள் செய்யக்கூடிய தொழிலுக்கு ஆட்கள் பற்றாக்குறை இல்லாமல் வேலையாட்கள் வருவார்கள். உயர்கல்வி படிக்கக்கூடியவர்கள் உயர்கல்வி தாராளமாக படிக்கலாம்.
ஏராளமான செல்வ சேர்க்கை உண்டு. மற்றற்ற மகிழ்ச்சி மகர ராசி அன்பர்கள் அனுபவிக்க போகிறீங்க. ஆவணி மாதம் 3ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறந்து விட்டது. ஏழரை நாட்டு சனியில் வாக்கு குடும்பச்சனியாக இருக்கும்போது நீங்கள் குடும்பத்தில் சண்டை போடாமல், குடும்பத்தை குறை சொல்லாமல், குடும்ப உள் விவகாரங்களை வெளியில் பேசாமல் மகர ராசி அன்பர்கள் உங்கள் வாக்குலேயும் பேச்சிலையும் கவனமாக இருந்தீங்கன்னா ஆவணி மாதம் 3ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு நல்வழி தானாக தேடி வருகிறது. இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.